வரலட்சுமி விரதத்துக்கு சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய தாம்பூலம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வருகின்ற ஆகஸ்ட் 8/8/2025 அன்று வரலட்சுமி விரதங்க. நான்காம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் இந்த வாட்டி வருகின்றது. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் என்னென்னலாம் கொடுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு பிளவுஸ் பீட், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூவு, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு நம்ம இதை முக்கியமாக தவறாமல் கொடுக்கணுங்க. இதாக கூட நம்ம வச்சு கொடுக்க வேண்டிய பொருட்கள் சீப்பு, கண்ணாடி, வளையல், அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணு, நெயில் பாலிஷ், மஞ்சள். இது எல்லாமே சுமங்கலி பெண்களுக்கு தவறாமல் நம்ம வச்சு கொடுக்கணுங்க. அது கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்டாக அவங்களுக்கு ஏதாச்சும் உங்களால் முடிஞ்சால் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா இதை மாதிரி டிசைன் பண்ண பிளேட்டுங்க, இல்லை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி தட்டு, கூடைகள், அது போல் உங்களால் முடிஞ்சால் ஏதாவது வாங்கி வச்சு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். நம்ம வீட்டு பிறந்த பெண்களுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக சாரியில் இது போல் நான் சொன்ன எல்லா தாம்பூலமும் வச்சு கொடுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.